உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சமையல் வந்து காணாங்கழுத்த மீன் வறுவல். இது ஒரு நல்ல மீன், ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய மீன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொடிசா நறுக்கின வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பூண்டு இடித்து வச்சுக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, இடித்த சோம்பு தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள். காணாங்கழுத்த மீனை அரிஞ்சு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவைக்கு ஏற்ப உப்பு. இப்போ இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் பேஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, இதை வந்து கரைச்சி இதை புளி கரைசலை எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இந்த புளி கரைசல் எல்லாத்தையும் நல்லா கரைக்கணும். இதில் சோம்பு தூளை கலந்துக்கணும். இப்போ இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை நம்ம இதில் கொட்டிக்கலாம். இது கூடவே இந்த இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாந்தை கரைச்சி வச்சுக்கிட்டு இதில் இந்த மீன் துண்டில் நம்ம போடலாம். காணாங்கழுத்த மீன் ரொம்ப சதையான மீன், ரொம்ப சுவையான மீனும் கூட. நல்லா மசாலாவெல்லாம் அந்த மீனோட நல்லா சோறு விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுடணும். நல்லா இது மீன் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் ஊற்றிச்சு. இப்போ நம்ம இதில் மீனை வச்சிடலாம்.
ஏ வாசனை பொங்குது. இப்போ பூண்டோட மனம் அவ்வளோ அம்சமாக இருக்குது. மீன் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ அந்த கருவேப்பிலையை அது மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த மீனை ஒன்று ஒன்றா அப்படியே பரட்டி போடுறோம். அது இந்த வெங்காயம் தக்காளி போட்டதுனால, புளியெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் மீன் அப்படியே காந்தின மாதிரி தான் இருக்கும். ஆனால் மசாலாலாம் காந்தின வாடை வரவே வராது. எல்லா மீனையும் அப்படியே பிரட்டி போட்டாச்சு. இப்போ லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். காணாங்கெழுத்த மீன் அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்படியே வாசனை பொங்குது. எப்பயும் எடுத்து சாப்பிட்றலாம் போல் இருக்குது. இப்படி ஒவ்வொரு பக்கமாக வேக விடணும். மீன் எல்லாம் வந்துட்டு மழையும் வந்துட்டு இப்போ இதில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எப்படி அருமையாக வந்திருக்கு பாருங்க. இல்லை அப்படியே மசாலாலாம் குழஞ்சி போயும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டோட வாசனை, இந்த தக்காளியோட புளிப்பு, புளியோட புளிப்பு, இந்த கருவேப்பிலையோட வாசனை இதெல்லாம் கலந்து ஒரு அற்புதமான சுவையை கொடுக்குது. அவ்வளோ இது தின்னலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி உறவுகளே.